தொடர்ந்து நீங்க நடந்து நடத்தி வர்ற மாதிரியே உங்களுடைய பிரச்சார கூட்டங்களை ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதே மாதிரி பேட்டர்ன்ல நீங்க தொடர்ந்து நடத்துவதற்கான அனுமதியை உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சா? அப்படி எதுவும் இல்லை. கூட்டங்களை எப்படி நடத்துவது, அதற்கு என்ன பாதுகாப்பான வழிமுறைகள் அப்படின்றது எல்லாமே ஒரு கான்சன்சஸ் அரசியல் கட்சிகளுக்கு ஊடாக உருவாக்குவோம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. எஸ்ஐடி போட்டது, காவல்துறை அதிகாரி தலைமையில ஒரு எஸ்ஐடி போட்டது தமிழ்நாடு அரசு இல்லை, உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவுக்கு ஆபீசர்ஸை தமிழ்நாடு கொடுத்தாங்க. அந்த அதுலதான் ப்ரொசீஜரல் லேப்ஸ் அப்படின்னு சொல்லி விஷயங்களை அதை அதுல இருந்து தான் கேள்விகளை எழுப்புறாங்க. அதை பெயர் குறிப்பிட்டு அவர்களுக்கு எல்லாம் தலையில கூட்டு விழுந்துடுச்சு அப்படின்னு பாஜக பிரமுகர்கள் அதை கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா உண்மையிலேயே சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்ட மனுவை தள்ளுபடி செய்தது மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை. எஸ்ஐடி உத்தரவு போட்டது சென்னை உயர்நீதிமன்றம் சென்னையிலேயே. தமிழ்நாடு அரசுக்கு இதுல ரோல் என்ன இருக்கு? தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்கல்ல கருத்து சொல்கிறவர்கள், தமிழ்நாடு அரசுக்கு சரியான அடி அப்படின்னு சொல்றாங்கல்ல, தமிழ்நாடு அரசின் நம்பிக்கையின்மையை, அவங்க மேல உள்ள நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தி இருக்குதா? உச்சநீதிமன்றத்திற்கு ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி, உயர் நீதிமன்றங்களுக்கு ஆர்டிகிள் இருநூத்தி இருபத்தி ஆறின் படி எளிய மக்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்வதற்கு அல்லது வேறு காரணங்களுக்காக சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடுவதற்கான அதிகாரத்தை இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்குகிறது.